அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள முதற்கட்ட தேர்தல் அறிக்கை அடங்கிய துண்டு பிரசுரத்தை தூத்துக்குடி இரு பேருந்து நிலையங்களிலும் சாலைகள் வரும்போர் போவோர் அனைவருக்கும் முன்னாள் அமைச்சர் SP Shanmuganathan துண்டு பிரசுரங்களை வழங்கினார். எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கையாக முதற்கட்டம் 5 திட்டங்களை அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்று அறிவித்தார். அதோடு அறிவித்த திட்டங்களின் தொகுப்பை பொதுமக்களிடையே தெரியப்படுத்தும் விதமாக துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடத்தில் விநியோகிக்க உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan தலைமையில் தூத்துக்குடி மீனாட்சிபுரம் பகுதியில் அமைந்துள்ள பழைய ஸ்மார்ட் சிட்டி பேருந்து நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள கடை வீதிகள், ஆட்டோ ஸ்டாண்ட் மற்றும் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம், ஆம்னி பேருந்து நிலையம் மற்றும் அதன் அருகில் உள்ள கடைகளிலும் பொதுமக்களிடம் அதிமுக தேர்தல் அறிக்கை பிரச்சார துண்டு பிரசுரம் விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பிள்ளை சாட்சி என்று தகவல் தொழில்நுட்ப பிரச்சாரமும் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள்சாமி, முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவரும் மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளருமான இரா சுதாகர், பகுதி கழக செயலாளர்கள் ஜெயகணேஷ் முருகன், சந்திரப்பட்டு சார்பு அணி செயலாளர்கள் பில்லா விக்னேஷ், KJ Prabhakar, Arun Jabakumar, Nila Chandran, மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர்கள் திருச்சிற்றம்பலம் மனுவேல்ராஜ், மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் ஆன்றுமணி, சுகந்தன் ஆதித்தன், வக்கீல் முனிசாமி, ராஜ்குமார் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா கலைக்குழு ஜெகஜீவன்.